Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, தவளை வடை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தவளை வடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம பாட்டி காலத்து பாரம்பரிய ரெசிபி இது. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கா அரைக்கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அரைக்கப் அளவுக்கு பச்சரிசி, அரைக்கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரைக்கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பை தனியாக ஒரு பவுலில் போட்டு ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றி ரெண்டையுமே ஊற வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஊறி வரட்டும். நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க அஞ்சு ஆறு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ப போட்டு அப்படியே ஊற வச்சிருங்க. தண்ணி நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்சி ஜாரில் சேர்க்க போகும்போது அரைக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்கிறேன். உங்களோட மிக்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பால் மெஷர் பண்ணுறோமோ சேம் அதே கப்பால் தான் கடைசி வரைக்கும் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணணும். அதை பார்த்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பாசிப்பருப்பை மட்டும் முழுசாக இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு இது மாதிரி சேர்த்துக்கோங்க. துருவி சேர்க்காதீங்க, இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் இது கூடவே சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையை நல்லா பொடியாக சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இந்த கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைகள் வச்சு நல்லா இப்போ பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கைகள் வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரே ஒரு பொருள் சேர்க்கணும். நல்லா பிசைஞ்சிட்டு சேர்க்கலாம். அதை என்னன்னு அடுத்து சொல்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகை நெய்யில் பொரிச்சுக்கோங்க. பொரிச்சிட்டு அந்த எண்ணெயை வந்து இது கூடவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா அப்படியே ஒரு இழையோ ஒரு மேலே வந்து தட்டு போட்டு, இல்லைன்னா நான் வாழையில இருந்தனால வாழையில போட்டு மூடி வச்சுருக்கேன். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து இதை அப்படியே தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட தவளை வடை ரெடி ஆயிரும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நம்ம கோயிலெல்லாம் பிரசாதம் ஸ்டாலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வடை வந்து செஞ்சு விற்பாங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த வடை. நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய பருப்பு வடை மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி உங்களால் கைகளே தட்ட முடிஞ்சிச்சுன்னா நல்லா இந்த மாதிரி சன்னமாக தட்டி போட்டுக்கோங்க. அப்படி இல்லை பிகினஸாக இருக்கீங்க, கையில் தட்டி இந்த மாதிரி போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அடுத்து என்ன பண்ணுறதுன்னு அதையும் சொல்கிறேன். இப்போ இதே மாதிரி நான் கைகளை தட்டி அப்படியே எண்ணெயில் போட்டு அப்படியே மெது மெதுவாக திருப்பி விட்டு எடுத்துக்க போகிறேன். இது எண்ணெயில் போடும்போது மிதமான சூட்டில் இருக்கணும். அதாவது மிதமான சூட்டில் இல்லை, எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அடுப்பு வந்து மிதமான தீயில வேகணும். ஹீட்டை மட்டும் மிதமான ஹீட்டில் பார்த்து வச்சுக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துக்கலாம். எண்ணெயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சலசலப்புலாம் அடங்கினதுக்கப்புறமா வெளியில் எடுக்கணும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து பெருசாக தட்டணும். இல்லை நல்லா வந்து உங்களுக்கு பிகினர்ஸாக இருக்கீங்க, கையில் தட்டி போட கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வாழை இலையில கொஞ்சமாக ஆயில் தடவிக்கோங்க. தடவிட்டு இப்படி எடுத்தீங்கன்னா அழகாக எடுக்க வரும். அப்படியே எடுத்து அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம், அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் போடும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது கரண்டி வச்சு எடுக்க கஷ்டமாக இருக்குன்னா இந்த சிறுகுணிக்குன்னு சொல்லி கம்பி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் போட்டு மெதுவாக அப்படி திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரி திருப்பி விட்டு எல்லாத்தையும் எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான தவளை வடை ரெடி ஆச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சாஃப்டாக, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சும்மாவே ஸ்நாக்ஸாக தேங்காய் சட்னியோட தொட்டுக்க ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்ச வீடியோ லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு ஆப்ஷனும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்பெல்லாம் வீடியோஸ் பண்ண உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் நான் அடுத்தடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.